ஆகஸ்ட் மாதம் ஜலன் மஸ்ஜித் இந்தியாவில் நிகழ்ந்த நில அமிழ்வு சம்பவத்துக்கு கோலாலம்பூரில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமல்ல. அந்த நேரத்தில் அடைமழையால் சில சம்பவங்கள் தற்செயலாக நிகழ்ந்ததாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலியா முஸ்தபா கூறியிருக்கின்றார். நில அமிழ்வு ஏற்பட்டதிலிருந்து கோலாலம்பூர் மாநகர மன்றம் DBKL அங்கு நில அமைப்பு மீதான ஆய்வை மேற்கொண்டு வருகிறது. அது தற்போது இறுதி கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் கூறினார். மேலும் நிலத்தடி துவாரங்களையும் மண் அசைவையும் கண்டறிய உரிய புவி இயற்பியல் சோதனைகள் மேற்கொள்ளப்படும். அதை நீண்ட கால திட்டமாக போர்ஹோல் முறையில் மண்ணில் ஆழமாக துளையிட்டு DBKL மண்ணாய்வை மேற்கொள்ளும் என அவர் தெரிவித்தார். கோலாலம்பூர் சபுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக் மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு டாக்டர் ஜலியா இவ்வாறு பதிலளித்தார். மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வு ஏற்பட்டதற்கு புவியியல் மற்றும் மண் அமைப்பு முறையே காரணம் என இதற்கு முன் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரஜையான 48 வயது விஜயலட்சுமி ஆகஸ்ட் 23ஆம் திகதி மலாயன் மென்ஷன் முன்புறம் நடந்து சென்ற போது 8 மீட்டர் ஆழத்திற்கு திடீரென தோன்றிய பள்ளத்தில் விழுந்து காணாமல் போனார்.
வேப் புகைப்பதால் ஏற்படும் மோசமான ஆபத்தை கருத்தில் கொண்டு அதற்கு அரசாங்கம் தடை விதிக்க வேண்டும் என மலேசியா மருத்துவ சங்க MMA கேட்டுக்கொண்டிருக்கிறது. மின்னியல் சிகரெட் மற்றும் வேப் பயன்பாடு முழுவதுமாக தடை செய்யப்பட வேண்டும் என்ற பஹாங் சுல்தானின் வலியுறுத்தலை MMA ஆமோதித்துள்ளது. அல் சுல்தான் அப்துல்லாவின் அறிவுறுத்தலுக்கு அரசாங்கம் செவிசாய்க்கும் என நம்புவதாக MMA தலைவர் டத்தோ டாக்டர் கல்விண்டர் சிங் கைரா தெரிவித்தார். மூச்சு திணறல், மோசமான நுரையீரல் கோளாறு, மற்ற உடல் உறுப்புகளின் செயலிழப்பு என மோசமான விளைவுகளை வேப் கொண்டு வரக்கூடும். அதோடு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ போதைப்பொருள் பழக்கத்திற்கு இட்டுச் செல்லும் ஆற்றலும் வேப்பிடம் உள்ளதாக டாக்டர் கல்விந்தர் சுட்டிக்காட்டினார். மலேசியர்களின் ஆரோக்கியத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறும் முன்னரே வேப் பழக்கம் துடைத்தொழிக்கப்பட வேண்டும் என்றார் அவர். ஈவாலி எனப்படும் மின்னியல் சிகரெட் வேப் புகைப்பதால் ஏற்பட்ட நுரையீரல் பாதிப்பு காரணமாக 2019 முதல் இவ்வாண்டு செப்டம்பர் வரை மலேசியாவில் 41 சம்பவங்கள் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
12 ஆண்டுகளாக சமூக கடப்பாட்டுடன் செயல்பட்டு வரும் சாய்ராம் சாய்பாபா துவாரகாமயி மலேசிய சங்கத்தின் ஏற்பாட்டில் சாயுடன் ஆரோக்கிய பயணம் எனும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே, குறிப்பாக B40 பிரிவினரிடையே குறைந்து வரும் உடல் நலம், மனநலம் சார்ந்த விழிப்புணர்வை மேம்படுத்தும் உன்னத நோக்கில் இந்நிகழ்ச்சி எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
கருத்தரங்கு பாணியில் இல்லாமல் விளையாட்டுகள், உடற்பயிற்சி சவால்கள், கண்கவர் பரிசுகள், இரவு உணவுடன் டமான்சாரா டாமாயில் MRT அருகே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் கல்வி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வன் தெரிவித்தார். 6 வயது முதல் 60 வயதிலான பொதுமக்கள் திரையில் காணும் எண்களை அழைத்து தங்களது வருகையை பதிவு செய்து இலவசமாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். இண்டிகோ விமான நிறுவனம் சென்னை பினாங்கு இடையில் நேரடி பயண சேவையின் வாயிலாக மலேசியாவுக்கான தனது சேவையை விரிவுபடுத்துகிறது. அப்புதிய நேரடி பயண சேவை டிசம்பர் 21ஆம் தேதி தொடங்கும். ஏற்கனவே சென்னை கோலாலம்பூர் மற்றும் சென்னை லங்காவி என இரு நேரடி பயண சேவைகளை வழங்கி வரும் இண்டிகோ மலேசியாவில் மூன்றாவது இடமாக பினாங்கை தேர்ந்தெடுத்துள்ளது. இப்புதிய நேரடி பயண சேவையானது சென்னை பினாங்கு ஆகிய இரண்டு நகரங்களுக்கு இடையிலான பயணங்களுக்கு அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும். சுற்றுலா மற்றும் வர்த்தக பயணிகளுக்கு வசதியான மற்றும் கட்டுப்படியான பயண அனுபவத்தை இப்புதிய சேவை வழங்கும் என அறிக்கையொன்றில் இண்டிகோ உத்தரவாதம் அளித்தது. இப்புதிய சேவையையும் சேர்த்தால் இந்தியாவில் இருந்து மலேசியாவுக்கு வாரம் 28 விமான பயணங்களை அந்நிறுவனம் இயக்குகிறது. சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவை வலுப்படுத்தவும் இதன் மூலம் வாய்ப்பேற்பட்டுள்ளதாக இண்டிகோ நம்பிக்கை தெரிவித்தது.
இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அனைத்துலக விண்வெளி மையத்தில் நலமுடன் உள்ளார். அதனை உறுதிப்படுத்தியுள்ள அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா அதற்கு ஆதாரமாக சுனிதா உடல் எடை குறைவு எதுவுமின்றி நலமுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. அதில் விண்கலத்தின் கண்ணாடி வழியாக சுனிதா புன்னகையுடன் வெளியே பார்ப்பதை காண முடிகிறது. தீபாவளியின் போது விண்வெளியில் இருந்தபடியே வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட சுனிதாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு உடல் எடையும் குறைந்திருப்பதாக ஏற்கனவே தகவல் பரவியது. அப்போதே அது குறித்து கருத்துரைத்த நாசா சுனிதாவுக்கும் அவரோடு அங்குள்ள சக வீரர் புட்ச் வில்மோருக்கும் உரிய மருத்துவ கண்காணிப்புகள் இருப்பதாகவும் கவலை வேண்டாம் என்றும் கூறியிருந்தது. எனினும் சுனிதாவின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து தவறான தகவல்கள் பரவிய நிலையில் அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நாசா இப்புதிய படத்தை வெளியிட்டுள்ளது. விண்வெளியில் சிக்கியுள்ள சுனிதாவையும் வில்மோரையும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் வாயிலாக அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது.
தோழா படத்தில் ஒரே ஒரு துளி கலர் சாயம் மட்டுமுள்ள ஓவியம் கோடிகளில் விற்பனையானதைக் கண்டு நடிகர் கார்த்தி அதிர்ந்து போவார். அதேபோல் ஒரு சம்பவம் தான் நியூயார்க்கில் நிகழ்ந்துள்ளது. அப்படி என்ன ஓவியம் என்று கேட்கிறீர்களா? அது ஓவியமே அல்ல, உண்ணும் வாழைப்பழம் தான். இத்தாலிய ஓவியரான மரிசியோ கெட்டலன் வாழைப்பழத்தை சுவரில் டேப் கொண்டு ஒட்டி அதற்கு காமெடியன் என பெயர் வைத்து 8.32 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்றுள்ளார். கிரிப்டோ தொழிலதிபர் ஒருவர் தான் இந்த வாழைப்பழத்தை வாங்கியிருக்கிறார். இவருக்கு இந்த வாழைப்பழம் அதை சுவரில் ஒட்டுவதற்கான நாடா, அதாவது எப்படி ஒட்டுவது என்று கூறும் வழிகாட்டி முறைகளும் வழங்கப்பட்டுள்ளதாம்.